நெஞ்சம் பேசுதே.
வாங்க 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 வாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா.
உள்ள போங்கண்ணா, உள்ள போங்க. வாங்க வாங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
ஆ வணக்கம்மா வணக்கம்மா. சரிம்மா சரிம்மா. வணக்கம்மா. சரிம்மா.
என்னக்கு அந்த ஆளு இந்த இழுவு இழுக்கிறாரு? <laughs> அவரு எப்பவுமே அப்படிதான் பத்துமா, அதனாலதான் அவருக்கு இழுவன்னு பேர் வச்சிருக்கோம். <laughs> அப்படியா? எனக்கு தெரியாதே, இன்னைக்கு தான் இந்த விஷயமே தெரியுது. வாங்கக்கா வாங்க, உள்ள போங்க உள்ள போங்க.
சரி சரி
இக்கோ ஜாலியாக இருக்குல்லக்கா, இப்படி வெளியில நின்று எல்லாரையும் வரவேற்கிறது. ஜாலி என்ன ஜாலி பத்துமா, பொண்ணுக்காக நிற்கிறேன், காலையிலிருந்து காலெல்லாம் வலிக்கு, சாப்பிட்டியான்னு கேட்க ஒரு நாதி இருக்கா பாரு. ஏக்கோ இது நம்ம வீடுக்கோ, நாமளே தான் போய் போட்டு சாப்பிட்டுக்கணும். நம்மளை யார் கேட்பாங்க சொல்லுங்க? எல்லாரும் பிஸியில் அலையிறாங்க. ஆமாம் பத்துமா, என்ன இருந்தாலும் கேட்குறது ஒரு முறை இல்லையா? என்னம்மா பொண்ணுக்காக இருக்கிறேன், இல்லைன்னா நான் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்ப்பா. அதை வீடு பத்துமா, பொண்ணு பத்தியா எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கா, நல்ல மாட மாளிகை மாதிரி இருக்கு. வீடெல்லாம் சுற்றி பார்த்தியா? ஆமாக்கோ, வீடெல்லாம் நல்லா இருக்குக்கோ. உள்ளே போய் எல்லாம் சுற்றி பார்த்தேங்க்கோ, நல்லா புதுசாக மாடல் மாடலாக இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருக்காக்கோ, பார்க்க நல்லா இருக்கு வீடு. ஆ அதான் பாத்தியா, நம்ம கூடயே தான் சுற்றிட்டு இருந்த பொண்ணு எப்போ சேர்த்து வச்சா எப்போ இது பண்ணான்னு தெரியல, சட்டு புட்டுன்னு வீடை கட்டிட்டா வரேன். யாருக்கு கொடுத்து வச்சிருக்கா அவங்களுக்கு தான் கிடைக்கும் போல, நமக்கெல்லாம் கிடைக்காது போல. என்ன பெருசா இருக்கு எப்பா பாப்பா. ஏக்கோ இங்க பாருங்க, அவ கடனோடனை வாங்கி கட்டியிருக்காளோ இல்லைன்னா வட்டிக்கு வாங்கி கட்டியிருக்காளோ யாருக்கு தெரியும். பாவம் நம்ம கூட இருந்தவ நல்லா இருக்காளேன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க, இப்படி பொறாமப்படாதீங்க. நான் பொறாமெல்லாம் படல பத்துமா, சொன்னேன், சொல்ல வேண்டியது கடமை இல்லையா? இவ்வளோ பெருசாக வீடு கட்டினா எல்லாரும் திரும்பி பார்க்க தானே செய்வாங்க, யாரும் சொல்லாம இருப்பா? வீடு கட்டணும்னா ஒரு குடுப்பனை வேணுக்கு, அது பொண்ணுக்கு இருக்கு. மற்றவங்கள இப்படி பார்த்து பொறாமப்பட்டு பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். குடுப்பனை வேணுமால குடுப்பனை, எனக்கு இல்லாத குடுப்பனையா நான் நினைச்சேன் அந்த ஊரே விலைக்கு வாங்கிறேன். இவளை விட பெரிய விட அவ பக்கத்துல கெட்டணும், அப்பதான் சரி வரும். இவ யாரை பார்த்து சொல்றா? பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதானே, நம்மளை தான் சொல்றா. சரியான ஆள், நம்ம கூடயே இருந்துட்டு நம்மளே பத்தி சொல்றா பாரு. இவளெல்லாம் இனிமே கூட்டி சேர்க்க கூடாது. வாங்கிக்கு உள்ள போல, பால் கைப்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பாப்பா பின்னாடி வேற. உதா இந்த இடம் நல்லா இருக்குல்ல, எனக்கு ஒரு போட்டோ எடுத்த கூட.
ஆ சரிக்கா, எடுத்து தரேங்க்கா. நல்ல அழகாக போஸ் கொடுங்க பார்ப்போம்.
என்ன இது ரெண்டும் இங்கே என்ன பண்ணுது? என்ன பண்ணுறாங்கன்னு நின்று பார்ப்போம்.
அது என்னன்னே தெரியலங்க. இந்த பொண்ணை பார்க்குறப்ப மட்டும்தான் ஹார்ட் பீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன ஊதா, ஃபோட்டோலாம் நல்லா வந்திருக்க.
சும்மா போஸ் எல்லாம் நல்லா தாறுமாறாக கொடுத்துருக்கீங்க. அப்புறம் ஃபோட்டோ சும்மா நல்லா வராதா? பாருங்க, ஜம்முன்னு வந்திருக்கு.
ஃபோட்டோவை என்னங்க பார்க்குறீங்க? நேரில் பார்த்த நானே சொல்கிறேன், நீங்கள் நல்லா ஜம்முன்னு தான் இருக்கீங்க.
யார் இந்த அண்ணன்? எதுக்கு நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க?
இங்கே உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஒரு நிமிஷம் இருங்க.
என்கிட்டயா? என்ன பேச போறீங்க?
ஓ, என்ன பேச போகிறேன் ஏது பேச போகிறேன்னு எல்லாம் சொல்லிட்டு தான் பேசணுமா? ஏதாவது ரூல்ஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களா என்ன?
அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன?
சாரிங்க.
எதுக்குங்க சாரி கேட்குறீங்க?
நேற்று எங்கள் அம்மா என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாமல் ஒரு பெரிய பிரச்சனையாக்கி உங்கள் மனசை கஷ்டப்படுத்திட்டாங்கங்க. எவ்வளோ வார்த்தை பேசினாங்க. எனக்கே நைட்டு ஃபுல்லாக கஷ்டமாக இருந்ததுங்க. என்னதான் இருந்தாலும் அவங்க அப்படி பேசினது ரொம்ப தப்புங்க. உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை. அதை நான் அவங்ககிட்ட சொல்ல முயற்சி பண்ணேன். ஆனால் அவங்க கேட்குற நிலமையிலே இல்லைங்க. அவங்க கொஞ்சம் பெரியவங்க, ஏதான்னு சொல்லியிருந்தா தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால தாங்க நான் உங்ககிட்ட சாரி கேட்குறேன்.
விடுங்கங்க, அதை நான் நேற்றே மறந்துட்டேன். அதை மறுபடியும் ஞாபகப்படுத்தாதீங்க.
ஐயோ சாரிங்க, நீங்கள் மனசு கஷ்டப்படணுங்கிறதுக்காக சொல்லலை, நீங்கள் வருத்தப்படுவீங்கிறதுக்காக தாங்க நான் சொன்னேன். சாரிங்க, எதுவும் நினச்சிக்காதீங்க ப்ளீஸுங்க.
சரி விடுங்கங்க, நடந்தது நடந்து போச்சு, அதை அப்போவே மறந்துடலாம். அவ்வளோதானங்க, நான் கிளம்புறேங்க. வா ஊதா, போகலாம்.
ஆ வாங்கக்கா.
ஏய் ஊதா, ஏ ஊதா,
என்னண்ணே சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இதில் இந்த ஊஞ்சலில் ஏறு, உன் ஒசரத்துக்கு என்னால் குனிஞ்சு குனிஞ்சு பேச முடியாது.
ஆ ரொம்ப தான், சொல்லுங்க இப்போ.
உங்கள் அக்கா இருக்கால்ல?
அக்காவா? எனக்கு கூட பிறந்தவங்க யாருமே இல்லையேண்ணே, நான் மட்டும்தான்.
ஏய் சில்லுவண்டு, உங்கள் அக்காவை சொல்லலை, இப்போ போனாலே அவளை சொல்கிறேன்.
ஓ, சீதாக்காவை சொல்கிறீங்களா?
சீதாவா? அதுதான் அவ பேரா?
ஆமாண்ணே, சீதாக்கா. அவங்க பேர் சீதா தான். எங்கள் சொந்தக்காரங்க தான், எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க.
அப்படியா, ரொம்ப வசதியாக போச்சே. அப்போ உங்கள் அக்கா எங்கே போகிறா, என்ன பண்ணுறா, எல்லா டீட்டெயிலும் எனக்கு ஒன்று ஒன்றா சொல்லணும், புரியுதா?
சொல்லலாமே. அது சரி, இதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தான், தெரிஞ்சுக்கலாம்ல.
நான் சும்மாவே ஒரு சோம்பேறி, நீங்கள் எனக்கு போய் வேலை கொடுக்குறீங்க. நீங்கள் இப்படி சும்மா சொன்னால் என்னாலெல்லாம் செய்ய முடியாது. ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் செய்வேன்.
சரியான சில்லுவண்டா இருக்காளே, உங்கள் அக்காவுக்கு மேலே வருவா போல. சரி, லவ் பண்ணால் இதெல்லாம் சமாளித்து தான் ஆகணும். இவளை ஏதாவது சொல்லி சமாளிப்போம். உங்கள் அக்காவுக்கு தங்கச்சினா நீ இனிமே எனக்கும் தங்கச்சி தான். நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன். என்ன வேணும்னு மட்டும் சொல்லு, எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவேன்.
அப்படியா? ஐ, என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
என்ன வேணும்னு கேளு, வாங்கி தரேன்.
அப்போ நாங்கள் நாளைக்கு வயலுக்கு போகலான்னு இருக்கோம், அங்கே வாங்க. அப்போ அங்கே வரப்போ எனக்கு சாக்லேட்டு, பலூனு, அப்புறம் விளாட்றதுக்கு பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வருவீங்களா?
சூப்பர், இப்போ தான் நம்ம வழிக்கு வர ஆரம்பிச்சிருக்கா. நாளைக்கு வயலுக்கு போகிறாளா? அப்போ நம்ம கண்டிப்பாக அங்கே போயே ஆகணும். சாக்லேட் பலூன் தானம்மா, பொம்மை எல்லாத்தையும் நாளைக்கு வர்றப்ப வாங்கிட்டு வரேன். எத்தனை மணிக்கு போகிறீங்க?
நாளைக்கு காலையில் 9 மணிக்கு போகலான்னு இருக்கோண்ணா. போயிட்டு மத்தியானம் தான் வருவோம் வீட்டுக்கு. அது வரைக்கும் வயலில் தான் வேலை இருக்குது, அங்கே தான் இருப்போம்.
அப்படியா? யாரெல்லாம் போகிறீங்க?
நான், சீதாக்கா, அப்புறம் எங்கள் அம்மா வந்தாலும் வருவாங்க. இல்லைன்னா நாங்கள் 2 பேர் மட்டும்தான் போவோம்.
அப்படியா? அப்போ சரி, நாளைக்கு நான் வயலுக்கு வரப்போ எல்லாத்தையும் உனக்கு வாங்கிட்டு வரேன். ஓகேவா?
டன்
டன். ஏ பால் பொங்க போகுது, பால் பொங்க போகுது.
ஏம்மா எல்லாரும் குழவா போடுங்கம்மா, நல்ல சவுண்டாக குழவா போடுங்க. பொண்ணு எல்லாத்துக்கும் பால் எடுத்துகிட்டு போய் கொடுமா. ஷாலினி நீயே எடுத்துகிட்டு போய் அந்த பக்கம் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுமா. ஆ சரிங்க அத்தை.
சரிங்க அத்தை. ஏக்கோ இந்தாங்கக்கோ, எல்லாரும் பாலை எடுத்துக்கோங்க.
இருக்கட்டும் பொண்ணு, முதல்ல வீட்டுக்கு வந்த எல்லாரையும் கவனி பொண்ணு, நாங்க கடைசியா எடுத்துக்கிறோம். ஆமா பொண்ணு, வந்தவங்களை முதல்ல கவனி, நாங்கெல்லாம் இந்த வீட்டு ஆளுக்கு தானே, நாங்க அப்புறம் பாத்துக்கிறோம். சரியான ஆளுதான் நாலு முடி. வெளியில நின்றுக்கிட்டு எனக்கு கவனிக்க ஆள் இல்லை, யாராவது காப்பி கொடுத்தாங்களான்னு எவ்வளோ பேசினா, இங்கே வந்து இருக்கட்டும் பொண்ணு அப்படின்னு எவ்வளோ நீட்டு நீட்டுறா. சரியான புழுகினியா இருப்பா போல. என்ன பொண்ணு, நீ உன் மாமியாரு அப்புறம் ஷாலினி எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
ஆமாக்கோ, நாங்கள் சாரி எடுக்க போனோம். அப்போ தான் எல்லாரும் ஒன்று போல் போடுங்க, ஒரே மேட்சிங்காக சாரி இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாரி எடுத்துக்கிட்டோம். அவள் மட்டும் சுடிதார் போட்டுக்கிட்டாக்கோ. நல்லா இருக்குல்ல எல்லாத்துக்கும்?
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. காசு போட்டு எடுத்தா நல்லா இல்லாமையா இருக்கும். ஈந்தா கண்ணு வச்சுட்டா நாலு முடி, இனிமே வெள்ளங்கின மாதிரி தான். பொண்ணே எனக்கு ரொம்ப சந்தோஷம் பொண்ணு, நல்லபடியா பால் காய்ப்பு முடிஞ்சது, எந்த பிரச்சனையும் இல்லாம.
ஆமாம் பொண்ணு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் மன நிறைவோட முடிஞ்சிச்சு.
ஆமாக்கோ, எனக்கும் எந்த குறையும் இல்லாமல் திருப்தியாக முடிஞ்சதில் ரொம்ப சந்தோஷம்க்கோ.
சரி சரி வாங்க, இப்படி பேசிக்கிட்டே இருந்தா பந்தி கலையா போகுது, வாங்க சாப்பிடுவோம்.
அவன் அவனுக்கு அவன் அவன் பிரச்சனை. என்ன நாலு முடி, கிளம்பு கிளம்பு, கொட்டிக்கோ கொட்டிக்கோ.
கொட்டிக்க தானே வந்திருக்கோம், கொட்டிக்காம போவோமா? அதானே நாலு முடிதான் சோறு நாளே சொர்க்கம் வரைக்கும் பாய்வாளே. இவ இருக்காளே.
கோ எனக்கு ஒரு ஹெல்ப்புக்கோ.
சொல்லுமா பொண்ணே, என்னனாலும் செய்யற சொல்லு.
வந்தவங்க எல்லாம் நல்லா சரியாகவே பார்க்க முடியலக்கோ. யார் வந்தாங்க என்ன வந்தாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலக்கோ. நீங்கள் தான் எல்லாரும் கூட இருந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். எல்லாரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்களா, எல்லாத்துக்கும் எதுமா வேணுமான்னு கேட்டு கேட்டு வைங்கக்கோ. என் வீட்டுக்காரரும் அவரோட தம்பியும் கவனிச்சுதாக்கா இருக்காங்க. இருந்தாலும் ஆள் பத்தலக்கோ. நீங்கள் எல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி பந்தி எல்லாம் முடிச்சு விட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்க்கோ.
சரி பொண்ணு, நாங்கள் பந்தி எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் போகிற வரைக்கும் இங்கே தான் இருப்போம் பொண்ணு. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து கவனிச்சுக்கிறோம்.
நாங்கள் இருக்கல பொண்ணு, எதுக்கு வருத்தப்படுற? எல்லா பந்தியும் முடிஞ்சு கடைசி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் நாங்கள் போகிறோம், சரியா? நாங்கெல்லாம் இருக்கல பொண்ணு, பார்த்துக்குறோம். இன்னைக்காவது நீ கொஞ்சம் சந்தோஷமா இரு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு. காலங்காத்தாலே எஞ்சிருப்பல்ல.
ஆமாம் பத்துமா, காலங்காத்தாலே எஞ்சது ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது பத்துமா. ஒரு வேலையும் ஓட மாட்டேங்குது. கொஞ்சமாவது தூங்கி எஞ்சாதான் கண்ணு தெரியும்னு நினைக்கிற, தலையே சுற்றுற மாதிரி இருக்குது. ஏக்கோ ரொம்ப நன்றிக்கோ. நீங்கள்லாம் இல்லைன்னா அவ்வளோதான், இன்னைக்கு நான் திக்கு முக்காடி போயிருப்பேன் பார்த்துக்கோங்க. எல்லா வேலையும் ஒத்தாளாக எப்படிக்கா இழுத்து போட்டு பார்க்க? சரி ரொம்ப கஷ்டம்க்கோ. ஒரு பால் காய்க்கிற வீடுன்னா அவ்வளோதான், எவ்வளோ வேலை இருக்குது பாருங்க. நீங்களா இருக்க போய் தான் என்னால் இது பண்ண முடிஞ்சதுக்கோ, ரொம்ப நன்றிக்கோ.
இருக்கட்டும் பொண்ணு, இதெல்லாம் எதுக்கு நமக்குள்ள என்ன? பத்துமா, நம்ம வீட்டு பிள்ளைகளை பாத்தியா பத்துமா? காலையிலேருந்து தேடுற ஆளையிலே காணோம். ஆமாக்கு, நானும் அதுகளை தாக்கா தேடிட்டு அலையிறேன். ஸ்கூலுக்கு அனுப்பலான்னு பார்த்தேன்னா சுற்றிக்கிட்டே அலையுதுக்கா. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போட்டுடலான்னு இருக்கிறாங்க போல.
இப்படி தாம்மா டெய்லி ஏதாவது ஒரு கதையை சொல்லி லீவ் போட்டு அலையுதுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக அதுகளை ஸ்கூலுக்கு அனுப்பிடணும்.
இப்படியே போனுச்சுன்னா சரிப்பட்டு வராதுக்கு. அதுக முதல்ல எங்கே இருக்குன்னு பார்ப்போம். போய் சட்டு புட்டுன்னு ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிவிடுவோம், அப்பதான் நிம்மதி. ஒரு ஃபங்க்ஷன் வீட விட மாட்டேங்கிறாங்கோ. எங்கே போனாலும் ஸ்கூலை கட்டடிச்சிட்டு எப்போ நான் தெரியலான்னு பார்க்குறேங்க. ஆமாக்கோ, முதல்ல வாங்க, அவங்கள எங்கே இருக்காங்கன்னு தேடுவோம். ஏலி, எங்க பாத்தியா என் மீனும் எவ்வளோ அழகா இருக்கா? ஆமால, ரொம்ப அழகா இருக்கா. அது என்னல சைடில் பூவு, டோப்பா தலைக்கு பூவா? ஏலு, அதை பத்தி உனக்கு என்னல தெரியும்? எல்லாம் ஃபேஷன்ல, நல்ல ஃபேஷனு, நல்லா சமாளிக்கல. டோப்பா மண்டையில அந்த பூவை பார்க்குறப்ப சிரிப்பா வருது. பால லூசு பயல, உனக்கு என்ன தெரியும்? என் மீனும் என்னைக்குமே அழகுதான். ஆ, அழகு அழகு, நீ கொஞ்சம் விலகு விலகு. என்ன டீ பூமாரி, நீங்க எல்லாரும் ஒன்று போல ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, மீனு மட்டும் வேற கலர்ல போட்டிருக்கா? ஆமால, நாங்க எல்லாரும் ஒன்று போல ட்ரெஸ் போடலான்னு அவளை கூப்பிட்டால, அவ வர மாட்டேன்ட்டா. ஆமா, இன்னைக்கு தான் வந்து அவ குரூப்போட சேர்ந்து எப்போ பார்த்தாலும் தன்னை தனியாக தானே இருப்பா.
என்ன டீ ரொம்ப பேசுகிறீங்க? உங்கள் ட்ரெஸ்ஸு கலர் நல்லாவே இல்லை, நான் டிசைனும் நல்லாவே இல்லை. என்னோடய ட்ரெஸ்ஸை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது? அதுக்கு தான் உங்கள் கூட நான் சேரலை.
அதானே மீனு, உன் ட்ரெஸ் நல்லா இருக்கு மீனு, உனக்கு கலரும் அழகா இருக்கு பார்க்க.
எனக்கு தெரியும், நீ மூடிட்டு போறியா?
ஏல சிரிக்கிறீங்க? உனக்கு தேவையில்ல இந்த அவமானம், மூடிட்டு இருல. அவகிட்ட ஏல சும்மா சும்மா போய் வாயை கொடுத்துட்டு இருக்க.
அதானே, அவ தான் உன்னை கண்டுக்கவே மாட்டேக்காத, அப்புறம் என்ன?
ஏழு, நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் லைஃப் மாறும்ல. அப்படியா? அப்படி ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில வரணும்னா நம்ம தலையில அதுக்குள்ள நர தள்ளி இருக்கும்,
இல்லைன்னா வாயில நுர தள்ளி இருக்கும்.
வாழ லூசு பையலாம். ஏட்டி பூமாரி, இன்னைக்கு ஸ்கூல் போக வேண்டாண்டி, கட்டடிச்சலாண்டி. மேக்ஸ் மிஸ் வேற டெஸ்ட் வச்சிருக்கிட்டி, நாங்கள் ஒன்றுமே படிக்கல. அப்படியால? நாங்கள் எல்லாரும் படிச்சிட்டல, நாங்கள் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறோம். ஏட்டி ப்ளீஸ் டி, போகாத டி. ஏழு, நாங்கள் எல்லாரும் படிச்சிட்டல, எதுக்குல ஒரு நாள் வேஸ்ட் பண்ணோம்? எனக்காவது உடம்பு சரியில்லாதப்போ லீவு போட்டுக்கலாம்ல. ஆமாம், இப்படி இவ கணித மேத ராமானுஜம் அப்படி கணக்கு போட்டு லீவு போடுறாங்க. பாடி அந்தால லீவு போடுற இன்னைக்கு.
இன்னைக்கு யாரும் லீவு போடக்கூடாது. நான் மிஸ்ட்டை போய் எல்லாரையும் மாட்டி விட்டுருவேன். நீங்கள் போய் சொல்லிட்டு தான் லீவ் போட்டிருக்கீங்கன்னு, படிக்காமல் வேற வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம் பார்த்துக்கோ.
டேய், உன் ஆள்கிட்ட சொல்லி வச்சிருடா, ரொம்ப ஓவரா போறா, இல்லை நடக்கிறதே வேற.
ஆமால, மண்டையை பாரு, நல்ல வட்டை சட்டி மாதிரி.
ஏழு, அவ பாவல, விடுங்கள, பாத்துக்கலாம்ல. அவ போய் அப்படி மிஸ்ட சொன்னா மிஸ் அப்படி நம்பிருமா என்ன? நம்ம காய்ச்சல் அடிச்சது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதை சொல்லிக்கலாம். என்ன சொல்றீங்க? இன்னைக்கு போக வேண்டாம்ல, அதுக்கு போனா போயிட்டு போட்டோம். ஆ சரியில்ல. இல்லை, படத்துக்கு போமால, ஏதோ புது படம் ரிலீஸ் ஆயிருக்கால.
ஆமால, டிக்கெட்டெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் நான் எடுத்துடுறேன். என்ன சொல்கிறீங்க, போமா?
இல்லை போலால, நல்ல படமால, நல்லா இருக்கா? ஆமால, ஏதோ ஒரு புது படம் பிளாக் பஸ்டரா ஓடிட்டு இருக்கால, போலால. சரியில்ல போலால. ஏல எங்கேயும் போகாதீங்கல்ல, ஒழுங்கா ஸ்கூலுக்கு வாங்கல. நம்ம வேணா மிஸ்டர் சொல்லி டெஸ்ட் வைக்க வேண்டாம்னு சொல்லிக்கலாம், வாங்க. ஆ அப்படியே உங்களை நம்பி வந்துட்டாலும் ஏல பின்ன என்ன, போன தடவை அப்படிதான் டெஸ்ட் வைக்க மாட்டேங்க, வாங்க வாங்கன்னு சொன்னீங்க. அந்த நம்பிக்கையில நாங்களும் வந்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? மிஸ்ஸு என்னத்தனாலும் எழுதுங்க, தெரிஞ்ச வரைக்கும் எழுதுங்க, டெஸ்ட் எழுதுங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் மிஸ் பக்கம் சேர்ந்துட்டீங்க. நாங்கள் என்ன பண்ணோம்? அடி வாங்கி சத்தம். இதுக்கு தான் நீங்கள் ஆவீங்க. எங்களை மாட்டி விடுறதுக்குனே இருக்கீங்க டி. கொஞ்சமாவது ஃப்ரெண்டுன்னு ஹெல்ப் பண்ணுறீங்களா டி? நாங்கள் இன்னைக்கு ஸ்கூலுக்கு வரல, நீங்கள் போனால் போங்க, இருந்தால் இருங்க, நாங்கள் படத்துக்கு போகிறோம். ஏழு, உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா ஏதாவது சொல்ல போதில் போகாதல. தெரிஞ்சாதானே நாங்களா தெரியாமல் பார்த்துக்குவோம். டேய் தம்பி, எங்கடா இருக்க? சுகனே. என்னல எங்க அம்மா வயசு கேக்குது? டேய் ஜெகனே, எங்கடா இருக்க? ஏழு, எங்க அம்மா வயசும் கேக்குதுல.
ஏழு, எங்கெல்லாம் இருக்கீங்க? ஸ்கூல் போகாம நீ கட்டடிக்கலான்னு பார்க்குறீங்களா? ஒழுங்கா வந்துருங்க, இல்லைன்னா அவ்வளோதான், அடிச்சு ஸ்கூலுக்கு வரட்டிடுவோம் பார்த்துக்கோ. அடி வாங்காம போகணுன்னா நீங்களே வந்துருங்க.
ஏழு, ஓடிடுவோல. ஐயோ ஆமால, எனக்கு பயமா இருக்குல்ல, வாழ ஓடிடலாம். இதுக்கு தான் சொன்ன ஒழுங்கா ஸ்கூலுக்கு வாங்கின. ஏழை வாங்கல, ஓடாதீங்களே. ஏட்டி, நாங்க இந்த பக்கமா தான் போயிருக்கோம்னு சொல்லிடாதடி, ப்ளீஸ் டி. இல்ல எங்கடா இருக்கிய?
ஓடுல ஓடு ஓடு ஏலே ஓடு.
குமாரி, அந்த பசங்களை பாத்தியாமா? இந்த பக்கம் தான் சவுண்டு கேட்டுச்சு. இல்ல ஆண்டி, நான் பார்க்கல ஆண்டி.
ஆண்டி நான் பார்த்தேன், இந்த பக்கமாக தான் ஓடினாங்க. இவ்வளோ நேரம் எங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எப்படியாவது ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு படத்துக்கு போகலான்னு.
ஈ ஈ சும்மா இருடி.
பாவி பசங்க படத்துக்கு போகிறாங்க. படத்துக்கு போகிற வயசு பத்தியா பத்துமா?
ஆமாக்கோ, எனக்கே கேட்க ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கு. ஏமா நீங்களாம் ஸ்கூலுக்கு போகலையாம்மா? நாங்கள் இதோ கிளம்பிட்டோம் அத்தை, நாங்கள் சாப்பிட்டுட்டோம், இப்போ போகிறோம் அத்தை.
பாவி பசங்க, பொம்பளை பிள்ளைங்க பாத்தியா பத்துமா எவ்வளோ பக்குவமா ஸ்கூலுக்கு போகிறங்க. இது ஆம்பளை பசங்களை வச்சுக்கிட்டு நம்ம சீவனெல்லாம் அத்து போனதான் மிச்சம். இக்கோ இன்னைக்கு அதுகளை ரெண்டுல ஒன்று பார்க்காம விடக்கூடாதுக்கோ. வா பத்துமா, இந்த பக்கமாக தான் போயிருப்பாங்க. நல்லா வசமாக சிக்கி வைங்க, வச்சு செஞ்சிடறேன்.